பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ஐந்து நாளும் ஏழாம் இடத்தில் இரண்டு நாளும் அமர்ந்து பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். ராசியில் கேது பகவான் இருக்கிறார். ராசியில் கேது இருந்தால் ஏழு ராகு, அது ஏழு ராகு நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போனாலும் குரு பார்வை சூப்பரான ஒரு பலன்களை தரப்போகிறது. ஒன்று. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது, தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை. நாலாம் இடத்தை குரு பார்க்க போகுது. மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். இப்படி கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்ப இருப்பதால் நிச்சயமாக இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த ராகு கேதுக்கள் ஒன்று ஒரு தீய பலன்களை ஒன்றா தரலாம். மற்ற கிரகங்கள் ஏனைய கிரகங்கள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ராசியில் கேது இருக்கிறதால உங்களுக்கு தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பியாக இருப்பீங்க. உங்களை நீங்களே வந்து தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு உணர்ச்சி ஏற்பட்டு கொஞ்சம் அதிக இன்வால்மெண்ட் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஒரு பிரில்லியண்ட்டு, ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு நபராக இருந்த போதிலும் இந்த காலகட்டம் இந்த கேது ராசியில் இருக்கிறது கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக எதையும் டப்புன்னு எடுத்த முடிவு செய்ய மாட்டீங்க. யோசனை பண்ணி எடுக்கிற முடிவு நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டங்கள் அதிகரிக்கும். இருந்த போதிலும் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிச்சயமாக ஏற்படுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட கொஞ்சம் விவாதங்கள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வீண் விவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி சொந்த கூட்டு தொழில் பண்ணுற இடத்துலையும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு தொழில் மிக சிறந்து விளங்கும். சிறந்து விளங்கினால்தான் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தா கோடி நன்மை. அப்போது நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், இது ரொம்ப முக்கியங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு, உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர் பெருமக்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இது போல் இருந்தால் இந்த காலகட்டம் நீங்கள் வெல்லக்கூடிய, சாதிக்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை அப்படின்னா கூட குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மற்றவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானம், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குரு பார்வை இருப்பது சிறப்பு. மூணாம் இடத்தை சனி பார்க்கறதால தைரிய குறைவு ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலியர் ஆகும். அதுக்கப்புறம் லெவன்த் ஹவரில் ஜெயிப்பீங்க. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி வண்டி வாகனங்களால் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் பழைய வண்டியை விற்றுட்டு புது புது வண்டி வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைக்க அமைகிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் போய் இது நாள் வரைக்கும் உங்கள் அபிலாஷைகள் இருக்கும். பூர்வீகத்தில் வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், தோட்டத்தொரவு வாங்கணும் அப்படின்னு எந்த அபிலாஷை இருக்கோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நன்மை நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது அமைகிறது. இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசியில் பிறந்த இளைஞர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எப்படி ஆறில் சனி பகவான் விபரீத ராஜயோகம். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க வேலைக்காக, இல்லை வேலைக்காக நீங்கள் பரீட்சை எழுதுறீங்க, T N P S C group four, group two, T banking exam, service commission, railway service, staff selection, இப்படி எந்த ஒரு தேர்வு எழுதினாலும் அதில் நீங்கள் சாதிக்கக்கூடிய வல்லமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, இல்லை மியூசிக்கில் கலந்துக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதனை புரிவீர்கள். போட்டியின்றி தேர்வு கிடைக்கும். அப்படியே போட்டி இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லோருக்குமே பார்த்து, இது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் இந்த வாரம் ஒரு அற்புதமாக இருக்கும். ஒன்றும் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு ஏற்படுமே ஒழிய மற்றபடி எதிரிகளால் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படும். ஏன்னா ஏழு ராகு இருக்கிறதால தொல்லைகள், வேலை பார்க்குற இடத்துல தொல்லைகள் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிச்சயமாக கிரகங்கள் உங்களை வென்று கொடுக்கும். சாதனை புரிவீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.